வணக்கம். குடல் ஆரோக்கியம். இப்போலாம் இத பத்தி யார்தான் பேசல? ஆனா நம்ம காதுக்கு வர்றதுல பாதிக்கு மேல வெறும் கட்டுக்கதைன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம இந்த டீடாக்ஸ்ங்கிற பெரிய மாயையெல்லாம் உடைச்சு நம்ம குடலை உண்மையிலே புதுப்பிக்கிற Rewilding பத்தின அறிவியலை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, நம்ம குடலை க்ளீன் பண்ணணும், Detox பண்ணணும்னு தினம் தினம் எத்தனை விளம்பரங்களை பாக்குறோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம், அப்படியே சுரண்டி சுரண்டி சுத்தம் பண்றது நிஜமாவே நம்ம உடம்புக்கு நல்லதுதானா? இந்த கேள்விக்கு பதில் தேடுறதுதான் இந்த முழு பகுதியோட நோக்கமே. சரி, இது எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முதல்ல ஒரு முக்கியமான வார்த்தையை தெரிஞ்சுக்கணும். அதுதான் Holobiont. அப்படின்னா என்னன்னா, நாம வெறும் மனுஷங்க இல்ல. நீங்க, நான், நாம ஒவ்வொருத்தருமே ஒரு நடமாடுற ஈகோசிஸ்டம். ஆமாங்க, நமக்குள்ள கோடிக்கணக்கான குட்டி குட்டி நுண்ணுயிரிகள் வாழுது. நம்ம ஆரோக்கியத்துக்கு அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, நம்ம உடம்பு ஒரு ஈகோசிஸ்டம்னு சொல்றோமே, அப்போ அதோட இப்போதைய நிலைமை என்ன? அதுதான் நம்மளோட முதல் பகுதி. சோகமான விஷயம் என்னன்னா, நம்மளோட நவீன கால குடல் கிட்டத்தட்ட ஒரு வறண்ட பாலைவனம் மாதிரி மாறிடுச்சு. அது எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம்.
நம்மளோட இந்த பரபரப்பான நகர வாழ்க்கை, பாக்கெட்ல வர்ற உணவுகள், அப்புறம் கொஞ்சம் அழுக்குப்பட்டா கூட பதறி போய் எல்லாத்தையும் க்ளீன் பண்றது, இது எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணிருக்க தெரியுமா? நம்ம குடல்ல வாழ்ற நல்ல நுண்ணுயிரிகளை மொத்தமா காலி பண்ணிடுச்சு. நம்ம தாத்தா பாட்டி காலத்தோட ஒப்பிடும்போது நம்ம குடல்ல இருக்கிற நுண்ணுயிரிகளோட எண்ணிக்கை, அதோட வகைகள் எல்லாமே பயங்கரமா குறைஞ்சு ஒரு உயிரற்ற பாலைவனம் மாதிரி ஆயிடுச்சு.
இங்கதான் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தியரி வருது. அதுக்கு பேரு பழைய நண்பர்கள் கோட்பாடு. லட்சக்கணக்கான வருஷங்களா நம்ம உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி சில குறிப்பிட்ட நுண்ணுயிர்களோட சேர்ந்து பழகி ஒரு டீம் மாதிரி வேலை செஞ்சது. அவங்க தான் நம்மளோட பழைய நண்பர்கள். ஆனா இப்போ அந்த நண்பர்களோட தொடர்பையே நம்ம இழந்துட்டோம். இதனால நம்ம இம்யூன் சிஸ்டம்க்கு ஒரே குழப்பம். எது எதிரி எது நண்பன்னு தெரியாம நம்ம உடம்பையே அதை தாக்க ஆரம்பிக்குது. இன்னைக்கு ஏன் இவ்ளோ பேருக்கு அலர்ஜி, ஆட்டோஇம்யூன் நோய்கள்லாம் வருதுன்னு இப்ப புரியுதா?
சரி, அடுத்ததா நம்ம ரொம்ப பிரபலமான ஆனா அதே சமயம் ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்துக்கு வரோம். பகுதி 2, Detox. இது ஏன் ஒரு ஆபத்தான மாயன்னு இப்ப பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த Detox விளம்பரங்கள் என்ன சொல்லுது, ஆனா அறிவியல் என்ன சொல்லுதுன்னு. நச்சுகளை நீக்குதுன்னு சொல்றாங்களா? இல்லங்க, அது நம்ம குடலை பாதுகாக்கிற முக்கியமான சளிப்படலத்தையே சுரண்டி எடுத்துடுது. உங்க சிஸ்டத்தை ரீசெட் பண்ணுதுன்னு சொல்றாங்களா? அது நம்ம உடலுக்கு தேவையான நல்ல பாக்டீரியாக்களோட மொத்த அடித்தளத்தையே காலி பண்ணுது. சுருக்கமா சொல்லணும்னா, Detox நல்லது செய்யற மாதிரி நடிச்சு நம்ம உடம்போட சமநிலையையே கெடுக்குது, பிரச்சனையை இன்னும் மோசமாக்குது.
அப்போ Detox பண்றதுதான் தப்புனா பின்ன என்னதான் தீர்வு? இதுக்கு நாம அழுக்கு பத்தின நம்ம எண்ணத்தையே மொத்தமா மாத்தணும். ஆமாங்க, இதுதான் நம்மளோட மூணாவது பகுதி, நல்ல அழுக்குக்கும் கெட்ட அழுக்குக்கும் உள்ள வித்தியாசம்.
முதல்ல நல்ல அழுக்குன்னா என்னன்னு பாப்போம். இது வேற ஒன்னும் இல்ல, மண், செடி கொடிகள், இயற்கையிலிருந்து நமக்கு கிடைக்கிற நன்மை செய்யற நுண்ணுயிரிகள் தான். இவங்க ஒரு நல்ல வாதியார் மாதிரி நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு எது நல்லது கெட்டதுன்னு பயிற்சி கொடுக்கறாங்க. இதனால உடம்புல தேவையில்லாத வீக்கம் குறைஞ்சு நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியுது.
அதே சமயம் கெட்ட அழுக்குன்னு ஒன்னு இருக்கு. இதுதான் நாம உண்மையிலே பயப்பட வேண்டிய விஷயம். இது மனுஷங்க உருவாக்கின விஷயம். பூச்சிக்கொல்லி மருந்துகள், மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ், கன உலோகங்கள்னு சொல்லலாம். நம்ம உடம்புக்கு இது எல்லாம் எப்படி கையாளுறதுனே தெரியாது. ஏன்னா நம்ம பரிணாம வளர்ச்சியில இதெல்லாம் இருந்ததே இல்ல. அதனால இது நம்ம குடலை நேரடியா பாதிச்சு உடம்புல வீக்கத்தை உண்டாக்கி மொத்த ஆரோக்கியத்தையும் கெடுக்குது.
இந்த அட்டவணைய பாத்தீங்கன்னா வித்தியாசம் உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். ஒரு பக்கம் நல்ல அழுக்கு, அது இயற்கையானது, நம்ம இம்யூன் சிஸ்டம்க்கு ஒரு ட்ரெயினர் மாதிரி. இன்னொரு பக்கம் கெட்ட அழுக்கு, இது செயற்கையானது, நம்ம குடலை சேதப்படுத்துற வில்லன் மாதிரி. ஆக நாம பயந்து ஒதுக்க வேண்டியது நல்ல அழுக்க இல்ல, இந்த கெட்ட அழுக்கத்தான்.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்துட்டோம். தீர்வு என்ன? அழிக்கிறத விட்டுட்டு எப்படி நம்ம குடலை திரும்பவும் உயிர்ப்பிக்கிறது? அதுதான் நம்மளோட நாலாவது பகுதி, Rewilding, அதாவது அறிவியல் பூர்வமான ஒரு மறுசீரமைப்பு.
ரீவைல்டிங்கிறது டீடாக்ஸ்க்கு நேர் எதிரானது. இதோட நோக்கம் குடலை சுத்தம் செஞ்சு காலி பண்றதில்ல. அதுக்கு பதிலா நாம இழந்த நல்ல நுண்ணுயிர்களை திரும்பவும் கொண்டு வந்து நம்ம குடலை ஒரு செழிப்பான உயிரோட்டமுள்ள தோட்டம் மாதிரி மாத்துறது. இது ஒரு அழிவு வேலை இல்ல, இது ஒரு உருவாக்கல் வேலை.
கேக்க நல்லா இருக்கு, ஆனா இத நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி செயல்படுத்துறது? அதுக்கு தான் நம்மளோட கடைசி பகுதி. வாங்க, உங்களுக்கான Rewilding டூல் கிட்ல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல்ல நம்ம சாப்பாடு தான். நம்ம ஊரு பழைய சாதம் இருக்கே, அது ஒரு சூப்பரான ப்ரோபயோட்டிக் புதையல். கடையில மாத்திரை வாங்கி போடுறதை விட இந்த மாதிரி இயற்கையா நொதித்த உணவுகள்ல கோடிக்கணக்கான உயிருள்ள நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த நொதித்தல் செயல்முறையால நம்ம குடலுக்கு ரொம்பவே நன்மை செய்யற பியூட்ரேட் மாதிரியான நல்ல சேர்மங்களும் உருவாகுது.
இப்ப உங்களுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு டிப்ஸ். உங்க குடல்ல இருக்கிற நுண்ணுயிரிகளுக்கு ஒரு பெரிய விருந்து வைக்கணும்னா வாரத்துக்கு குறைஞ்சது 30 விதமான தாவர உணவுகளை சாப்பிட டார்கெட் வைங்க. பழங்கள், காய்கறிகள், கீரைகள், தானியங்கள், பருப்புகள்னு எதுவா வேணா இருக்கலாம். எவ்ளோ வகை அதிகமா இருக்கோ அவ்ளோ நல்லது. Diversity is key.
அடுத்து நம்ம லைஃப் ஸ்டைல். கொஞ்சம் தோட்ட வேலை செய்யறது, இல்லைன்னா சும்மா பார்க்ல புல் தரையில நடக்கிறது மூலமா கூட இயற்கையில இருக்கிற நல்ல அழுக்கு நம்ம உடம்புக்குள்ள போகும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், ஓவரா சுத்தம் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் கிருமிநாசினி போட்டு துடைக்கிறத விட்டுட்டு சாதாரண சோப்பு தண்ணி யூஸ் பண்ணாலே போதும். நம்ம உடம்புக்கு கொஞ்சம் நல்ல பாக்டீரியாக்களோட பழக்கம் தேவை.
ஆஹா, இந்த முழு பகுதியோட சாராம்சத்தையும் இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. நாம டீடாக்ஸுங்கிற போர்க்குரலை கைவிட்டுட்டு ரீவைல்டிங்கிற சூழலியல் கோட்பாட்டை தழுவணும். அழிக்கிறத நிறுத்திட்டு வளர்க்கறதுல நம்ம கவனத்தை திருப்புவோம். சரி, இந்த உரையாடலை முடிக்கும்போது நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் விட்டுட்டு போறேன். உங்க உடம்ப நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்பப்போ என்ன மாத்தி சுத்தம் பண்ண வேண்டிய ஒரு இயந்திர மாதிரியா? இல்ல அக்கறையா கவனிச்சு பராமரிச்சு வளர்க்க வேண்டிய ஒரு அழகான தோட்ட மாதிரியா? யோசிச்சு பாருங்க. உங்க பதில்ல தான் உங்க ஆரோக்கியத்தோட ரகசியமே அடங்கியிருக்கு.